எங்களுக்கு இன்னைக்கு தலை தீபாவளி. எல்லோரும் தலை தீபாவளின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இன்றைக்கி தலை தலைவர் தீபாவளின்னு சொல்கிறோம்.
எல்லாருக்கும் தீபாவளி நல்லபடியாக சந்தோஷமாக முடிஞ்சிருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் விரும்பி கொண்டாடுகிற ஒரு பண்டிகைனா அது தீபாவளி தான். அந்த வகையில் இந்த தீபாவளி ரொம்ப ஒரு மறக்க முடியாத தீபாவளியாக பல பேருக்கு அமைஞ்சிருந்திருக்கும். இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, எப்பவும் போல் இது மாதிரியான பண்டிகை நாட்களில் சூப்பர் ஸ்டாருடைய போயஸ் கார்டன் இல்லத்துக்கு வெளியில் ரசிகர்கள் வந்து குழுமுவது வழக்கம். அதே மாதிரி இந்த தடவையும் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நிறையா பேர் வந்துட்டாங்க போயஸ் கார்டன் இல்லத்துக்கு வெளியில். அதுவும் சூப்பர் ஸ்டாரும் வழக்கம் போல் வீட்டை விட்டு வெளியில் வந்து எல்லா ரசிகர்களுக்கும் கையசைச்சு தன்னுடைய விஷஸை வந்து rajinikanth அவர்களும் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் ரசிகர்களுடைய வாழ்த்துக்களையும் rajinikanth அவர்கள் வந்து பெற்றுக்கொண்டாங்க. அதில் ஒரு திருமணமான ஜோடி, இந்த வருஷம் நாங்கள் வந்து தலை தீபாவளி வந்து கொண்டாடுறோம், எல்லாருக்கும் தலை தீபாவளின்னு சொல்லி சொல்லுவாங்க எல்லாரும், ஆனால் எங்களுக்கு வந்து தலைவர் தீபாவளி, நாங்கள் வந்து தலை தீபாவளிக்கு சூப்பர் ஸ்டாரை வந்து பார்த்தாலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு அவங்க பேட்டி கொடுத்தாங்க. அதோடைய ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் தான் அந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பையன், ஒரு ஏழு வயசு பையன் ஒருத்தர், அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு செய்தியாளர்கள்ட்ட. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தலைவர்னா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிறையா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. என்னென்ன படங்கள் உங்களுக்கு பிடிக்கும் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள்னு கேட்கும்போது தர்பார், ஜெயிலர், கூலி படங்களை வந்து அவர் சொல்கிறாரு. சூப்பர் ஸ்டாருடைய டயலாகை சொல்லுங்கன்னு சொன்னோடனே அர்த்தமைந்தா ராஜா அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர் ஸ்டாருடைய பாட்டை பாடுங்கன்னொடனே ஓ அலும்ப பார்த்தவன் அப்படிங்கிற பாட்டை நாலு லைன் வந்து பாடி காமிக்கிறாரு. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்குமே, அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே. அதேமாதிரி இன்னொருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, எவ்வளோ நேரம் ஆனாலும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம், சூப்பர் ஸ்டாரை பார்த்தாலே ஒரு நூறு வெடி வெடித்த ஃபீல் எங்களுக்கு, ஒரு எனர்ஜி பூஸ்ட்டு, தீபாவளி அன்னைக்கு சூப்பர் ஸ்டாரை பார்த்துட்டாலே ஒரு கோவிலுக்கு போன மாதிரி எங்களுக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய மகிழ்ச்சியை அப்படி வெளிப்படுத்துகிறாங்க. இன்னொருத்தர் ஒரு பெரிய புகைப்படத்தோடு வந்து அதை சூப்பர் ஸ்டாருக்கு கொடுக்கறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, இது வந்து இருபத்தஞ்சாவது ஃபோட்டோ நான் வந்து அவருக்கு கொடுக்கறது, இது வரைக்கும் இருபத்தி நாலு ஃபோட்டோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வெயிட் பண்ணி அவர் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டி. இப்படி தீபாவளி அன்னைக்கு தீபாவளி கொண்டாட்டங்கள் அப்படின்னா சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் தீபாவளி அன்னைக்கு வெளிவரல. சும்மா ஜெயிலர் டூ படத்துடைய அந்த ஃபஸ்ட்டு வெளிவந்த அந்த ப்ரோமோவுடைய அந்த ஒரு சின்ன அந்த பிஹைண்ட் the short scene தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி எந்த ஒரு படம் சார்ந்த ட்ரெய்லரோ டீசரோ எதுவுமே வரல. ஆனாலுமே கூட சூப்பர் ஸ்டாரை பார்க்கறதுக்காக அவருடைய இல்லத்துக்கு வெளியில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரசிகர்கள் போய் நின்னது, சூப்பர் ஸ்டார் வந்து தன்னுடைய விஷயத்தை தெரிவித்தது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இப்படிப்பட்ட அன்பெல்லாம் வந்து எப்போவுமே சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த நிகழ்வுகள் அமைஞ்சிருந்துச்சு. அதேமாதிரி அடுத்தடுத்து தீபாவளி ஒவ்வொரு தடவையுமே இதே மாதிரி சூப்பர் ஸ்டாருக்கு ரசிகர்கள் விஷஸ் சொல்கிறதுக்கு வந்து நிற்க தான் போகிறாங்க. சூப்பர் ஸ்டார் வந்து தன்னுடைய வாழ்த்தை தெரிவிக்க தான் போகிறாரு. அந்த வகையில் மிக விரைவில் ஜெயிலர் டூ திரைப்படம் வர இருக்குது. இந்த தீபாவளிக்கு கூலி திரைப்படத்தையும் சன் டிவியில் பார்த்து எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணியிருப்போம். அந்த வகையில் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான தீபாவளியாக எல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். மேலும் நீங்கள் இந்த தீபாவளி எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.